எங்களையும் மதிச்சு ஒரு சேட் பண்றீங்களே. நித்யா எங்க போனா?
டிஸ்லைக் கொடுக்கலாம். போட்டதே ஒரு லைக்கு, என்னமோ தாராளமாக போட்ட மாதிரி ஒத்த லைக்கு டிஸ்லைக் கொடுக்கலாம்.
இப்படியே எங்கள் லைவை பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்களுக்கு டைம் ஓடிரும். அப்படியே உங்கள் ஃபோனை வச்சுட்டு போய் வேலையை பாருங்க.
அப்படியே உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிடும். அப்படியே லைவை வச்சுக்கிட்டே உங்களுக்கு ரீசார்ஜ் நெட் பேலன்ஸ் முடிஞ்சிடும்.
இது ரெக்கார்ட் ஆகும்ல இருக்கு. ம்,
இதுலேயே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்ட்டு போய் வேலையை பாருங்க.
உங்களே நம்பி மதிச்சு பாருங்க. அடுத்த லைவுக்குள்ள அப்புறம் வரமாட்டா. Subscribe dislike.
Subscriber அப்போ சிவானியை தான் பேச சொல்லணும்.
சிவானி கொஞ்சம் பிஸியா இருக்காங்க.
இல்லை வைஷ்ணவிக்கு கால் போடுறோம், வைஷ்ணவிட்ட பேசிக்கிங்க எதா இருந்தாலும்.
தூங்கிட்டீங்களா? ரிப்ளே காணும். வைஷ்ணவியை காட்டுங்க. அதான் வீடியோல இருக்குல்ல, போய் பாருங்க.
வைஷ்ணவி இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கு. முழிச்சோடனே
சூட்டுக்கு போயிட்டு வந்து களைப்பாயிடுச்சு, அதனால தூங்குறாங்க.
அதுக்கு சூட்டெல்லாம் போட தெரியாது, சேலை தங்கிட்டு பேட்
டூ பேட். படிச்சதுல கொஞ்சம்
எக்ஸாம் பேட் தான் தெரியும் எங்களுக்கு.
என்ன வேற யாருமே லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க. நாங்க பேசுற கேக்குதா? என்ன நீ அவர் பேசுறதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க, நான் பேசுறதுக்கு ஒரு மெசேஜ் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்க.
கேட்கும்.
பாய், நீங்களும் போய் தூங்குங்க.
பாய்.
எஸ்ஸா?
சரிங்க டீச்சர், டீச்சர் சொன்னால் கேட்கணும் கண்டிப்பாக.
Good night.
ஏன் சோத்த கத்த போட்டால் தூங்கிடலாம் போய்.
That boy is very bad boy.
வாய்ஸ் மெசேஜ் பண்ணப்பல நீ என்ன கழுவி கழுவி ஊத்துன்னு தெரிலையா?
பாட்டு பேட் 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 பாயிண்ட் பாட்டு பாட சொல்கிறீங்களா? அது பாட்டு பாட தெரியாது. உங்களுக்காண்டி ப்ராக்டிஸ் எடுத்துட்டு அடுத்து உங்களுக்கு very very bad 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 பாய்னு பாட்டு பாடிடுவோம்.
நாளைக்கு வச்சு செய்வா வீட்டுக்கு போனா. உங்க ஃபேமிலியெல்லாம் லைவ்க்கு வர சொல்லுங்க.
யாருங்க அந்த நியூஸு?
இது எப்படி மெசேஜ் போவாங்க லைவ் வச்சுருக்காங்கன்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம்?
ஆமாம், அந்த மொதல் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்குலாம் போவோம்.
அப்போ 600 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஒருத்தங்க கூட வரல, ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க.
அவங்களும் ஒருத்தங்க போயிட்டாங்க பாரு.
வேலை காமிக்கும்.
சொல்லி அவங்க போயிட்டாங்க உட்காந்து.
அதான் பாய் சொல்லிட்டாலோ. பாய், நீங்களும் போய் தூங்குங்க, வேலை பார்க்க போயிட்டா போல.
சரி, கட் பண்ணிடுமா?
எவ்வளோ நேரம் இருக்கு? 8 நிமிஷம்.
யாரும் வர மாட்டாங்க.
டாடி வந்தாலும் வரலனாலும் இவ்வளோ நேரம் ஓட்டி விடணுங்க டாடி.
அப்படி இல்லை லூஸு. லிங்க்கை ஷேர் பண்ண சொல்லுது. எங்கே ஷேர் பண்ண? வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணு.
நம்ம குரூப்
வாட்ஸ்அப் இருக்கு சூப்பராக. வேறு பார்ப்போம்.
யாரும் போக மாட்டாங்கப்பா.
இது எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த ப்ளூ கலர்ல காமிக்கிறேன்.